இங்கு இருக்கக்கூடிய அதிகாரப்பூர்வமான ஆவணங்களில் உரிய திருத்தத்தை மேற்கொள்ள வேண்டும் என்று தலைமைச் செயலாளர் அரசு பப்ளிக் செக்ரட்டரி மற்றும் சட்டமன்ற செயலாளர்களுக்கு நாங்கள் இன்று கடிதம் கொடுத்திருக்கிறோம் ரொம்ப கவலைக்குரியது என்னவென்றால் இது ஒரு அரசு ஏதோ ஒரு அரசியல் கட்சி அனுப்புவது அல்ல ஒரு அரசு முறையாக அறிவிப்பை உரிய தலைவருக்கு வழங்கியிருக்க வேண்டும் ஆனால் அதை செய்யாமல் இவர்கள் சம்பந்தமில்லாதவர்களை அந்த இடத்தில் அமர்த்தியது என்பது மிகவும் பாட்டாளி மக்கள் கட்சி இதை மிகவும் வருத்தத்துடன் இந்த நேரத்தில் பதிவு செய்கிறோம் தலைமைச் செயலாளர்களும் பப்ளிக் செக்ரட்டரி அவர்களும் உரிய திருத்தத்தை நாங்கள் செய்து தருகிறோம் என்ற உத்தரவாதத்தை எனக்கு கொடுத்திருக்கிறார்கள் ஆனாலும் கூட இது ஒரு மிகப்பெரிய ஒரு பாட்டாளி மக்கள் கட்சிக்கு இது ஒரு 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 அவமானமான ஒரு செயலாக நமது தமிழக அரசு செய்திருப்பது என்பது மிகுந்த வருத்தத்திற்குரியது இதை உரிய வகையில் மாற்றம் வேண்டும் என்ற மனுவை இன்றைக்கு நாங்கள் கொடுத்திருக்கிறோம் அதான் அதாவது நீங்க கேட்டது சமீபத்தில் திமுக நடத்தினது அவங்க அரசியல் கட்சிகள் அவங்க கூட்டணி கட்சிகளை அழித்தாங்க அவர்கள் யாரை அழைப்பது என்பது முடிவெடுக்கக்கூடிய அதிகாரம் அவங்களுடையது அதில் யார் கலந்து கொள்ள வேண்டும் என்று தீர்மானிக்க வேண்டியது ஒவ்வொரு கட்சியினுடைய உரிமை ஆனால் இது இது வந்து அரசனுடைய நிகழ்ச்சி இந்த அரசின் நிகழ்ச்சியில் இதே இடத்தில் இருக்கக்கூடிய தேர்தல் ஆணையத்தில் அங்கீகரிக்கப்பட்ட கட்சியினுடைய அலுவலகமாக சென்னை அலுவலகம் இருக்கிறது கட்சியினுடைய தலைவராக மருத்துவர் அன்புமணி ராமதாஸ் அவர்கள் இருக்கிறார் அதை தவிர்த்துவிட்டு எங்களுடைய ஒப்புதலை பெறாமல் எங்களிடம் கடிதம் அனுப்பாமல் இப்படி செய்திருப்பது என்பது மிகவும் வருத்தத்திற்குரியது இது உடனடியாக திருத்தப்பட வேண்டும் ஏனென்றால் இது பல்வேறு விதமான சட்ட சிக்கல்களை ஏற்படுத்திவிடும் எல்லாருக்குமே கலந்துகிறதுனால அவங்க அங்கீகரிக்கப்பட்ட கட்சியா மாற முடியாது ஆனால் இவர்கள் செய்திருப்பது என்பது தவறு இந்த தவறை அவர்கள் திருத்த வேண்டும் என்று அரசிற்கு நாங்கள் வலியுறுத்தி இருக்கிறோம் இது வந்து அவர்கள் தெரிந்தே செய்தார்களா அவளது கவனக்குறைவாக அவர்கள் செய்தார்களா என்பதை அவர்கள் தான் தெளிவுபடுத்த வேண்டும் ஆனால் அதே வேளையில் எது எப்படி இருந்தாலும் பாட்டாளி மக்கள் கட்சிக்கு முறையான அழைப்பு விடுக்காமல் இந்த அனைத்து கட்சி கூட்டத்தை அரசு கூட்டியது என்பதே மிகவும் தவறானது ஒரு தவறான முன்னுதாரணமாக இது மாறிவிடக் கூடாது என்பதற்காக இந்த கடிதத்தை நாங்கள் என்ன எங்களுக்கு வந்து கிடைச்ச அடிப்படையில் நாங்கள் கொடுத்துட்டோம் ஆனா பப்ளிக் செக்ரட்டரி சொன்னாங்க இல்லை உங்களை நாங்கள் கேட்டிருக்கணும் அதனால உங்களுக்கு உரிய நாங்கள் வந்து நீங்க கருத்தை சொல்வதற்கான ஒரு வாய்ப்பையும் தருறோம் உரிய திருத்தத்தையும் செய்கிறோம் உங்களுக்கு உடனடியாக எங்களுக்கு எங்கள் தரப்பிலிருந்து உங்களுக்கு தகவல் வரும் என்று சொல்லி இருக்கிறார்கள் அதாவது அதாவது இப்ப நாங்க அப்படி எங்களுக்கு வந்துச்சுன்னா நாங்க அது நாங்க ஒரு ஒரு முறையான பொறுப்பான கட்சி பாட்டாளி மக்கள் கட்சி நாங்கள் அதை செய்வோம் அதே வேளையில இப்ப இருக்கக்கூடிய பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய பிரதிநிதிகள் என்ற பெயரில் இருக்கக்கூடிய அந்த இரண்டு பேருடைய பெயர் நீக்கப்பட வேண்டும் அது மிக முக்கியமானது எங்களுக்கு வாய்ப்பு கொடுக்க நாங்கள் நாங்கள் இந்த கருத்தை நாங்கள் சொல்ல வேண்டும் எனவே இது ஒரு சாதாரணமான தவறு இல்லை நீங்கள் குறிப்பிட்டதை போன்று இது கவனக்குறைவாக நடந்ததா அல்லது திராவிட முன்னேற்றக் கழகம் நடத்தியது அதே போன்று இதை நடத்துவோம் நடத்த வேண்டும் என்று முடிவு செய்து செய்தார்களா இது யாருடைய தவறு என்று எனக்கு புரியவில்லை ஆனாலும் இது உடனடியாக சரி செய்யப்பட வேண்டிய தவறு அவர்கள் சரி செய்வார்கள் என்று நம்புகிறோம் நன்றி கோரிக்கை அதாவது உங்களுக்கு நன்றாக பெரியும் பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய இப்போ இந்த போக்கை இவர்கள் பின்னணியில் இருந்து இவர்கள் வேறு விதமாக அவரை மாற்றிக்கொண்டிருக்கிறார்கள் இதில் அவர்களுடைய திமுகவினுடைய தலையீடு பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய தற்போதைய நிலையில் இருக்கிறது என்பதற்கு இவையெல்லாம் உதாரணமாக திகழ்ந்து கொண்டிருக்கிறது நீங்கள் நாங்கள் வந்து உங்களுக்கு த சட்டமன்ற செயலாளருக்கு கடிதம் கொடுத்தோம் அந்த கடிதத்தில் உரிய திருத்தத்தை செய்யணும்னு சொன்னோம் மெஜாரிட்டி எம்எல்ஏஸ் நாங்கள் சேர்ந்து வெங்கடேசனை தலைவராக தேர்வு செய்து கொடுத்தோம் இன்று வரை நான் முன்னாடியே சொன்ன இதே கூட்டத்தில் சொன்ன அவர் அதை ஏற்கவும் செய்யலாம் நிராகரிக்கவும் செய்யலாம் ஆனால் முடிவெடுக்காமலே இருக்கலாமா இன்னைக்கு அவர் முடிவெடுக்கல இன்னைக்கு அடுத்த நிலையில பாத்தீங்கன்னா அழைப்பை எங்களுக்கு விடுப்பாமல் இன்னொரு கூட்டம் நடத்துகிறார்கள் இதையெல்லாம் எதை காட்டுகிறது இது ஒரு அரசு அலுவலகம் எல்லோருக்கும் பொதுவாக நடந்து கொள்ள வேண்டிய அலுவலகம் நிச்சயமாக அவர்கள் இதை உணர்ந்து உரிய திருத்தத்தை அவர்கள் செய்வார்கள் என்று நான் நம்புகிறேன் நன்றி